ஓம் ஸ்ரீ வாராகித்தாயே போற்றி போற்றி. என் அன்பு குழந்தையை, என் பார்வை உன் மீது பட்டுவிட்டது. உன் பார்வை என்னை பார்த்து விட்டது. இனி என்ன தங்கமே, உனக்கு எதிர்பாராத இடத்திலிருந்து ஒரு மகிழ்ச்சியான செய்தியை வரச் செய்யப் போகிறேன். இந்த தாய் கொடுப்பதை பெற்றுக்கொள்ள தயாராக இரு. நீ நினைத்த வாழ்க்கையை நிறைவேற்றித் தரத்தான் போகிறேன் என்று நம்புகிறாய் தானே? நம்பிக்கையோடு இரு. நம்பிக்கை இல்லாமல் இருந்தால் வாழ்க்கை என்பதே இல்லை தங்கமே. உன்னை ஏமாற்றியவர்களை நினைத்து நீ இப்போது வருத்தப்பட்டு கொண்டிருக்கிறாய். உனக்கு தேவையில்லை என்பதால் தானே உன்னை விட்டு விலகி போய்விட்டார்கள். ஏன் இதை மனதில் எடுத்துக்கொள்ள மாட்டேங்கிறாய்? இப்படித்தான் எடுத்துக்கொள்ளணும் தங்கமே. உனக்கு எது நல்லதோ அது மட்டும் உன்னிடத்தில் நிலைத்து நிற்கும். நல்லா தெரிஞ்சுக்கோ. தேவையில்லாத விஷயங்கள் எல்லாம் உன்னை விட்டு ஓடிப்போய்விட வேண்டும். அதை நினைத்து கவலைப்படக்கூடாது. உன்னுடைய மனதை பாதித்த எந்த விஷயம் எந்த விஷயத்தையும் நீ திரும்ப திரும்ப யோசித்து கொண்டே இருக்கிறாய். யோசித்து யோசித்து உன்னை தொலைத்து விடாதே, உன்னை படுகொலியில் தள்ளிவிடாதே. அவர்களுடைய குணம் எங்கே, உன்னுடைய குணம் எங்கே? கெட்ட எண்ணத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். தலைமை கெட்ட எண்ணத்தில் உட்கார்ந்து கொண்டிருக்கிறது அந்த பதவியில். உன்னுடைய மனதை பாதித்த எந்த விஷயத்தையும் திரும்ப திரும்ப யோசிக்காதே. அந்த ஜென்மத்தை நீ நினைக்கவே வேண்டாம். அவர்களை நீ தொலைத்தே விடு. அவர்களை நீ தொலைத்து விடு. தொல்லைகள் என்று தொல்லைகளை தோளில் போட்டு சுமக்காதே. அவர்களுக்கென்று ஒரு நேரம் காலம் வரும். அந்த நேரத்தில் உன்னை உணருவார்கள். ஐயோ தப்பு பண்ணி விட்டோமே என்று அலறுவார்கள், கதறுவார்கள். அதையெல்லாம் நீ கண்டுகொள்ளக்கூடாது. உனக்கு வேண்டாத சிந்தனைகளை தூக்கி எறிந்துவிடு. உனக்கு வேண்டாத எண்ணங்களை தூக்கி எறிந்துவிடு. அவர்களை நினைத்து உன் மனதை போட்டு வாட்டி வதைத்து விடும். அதற்கான தண்டனையை நிச்சயம் அவர்கள் அனுபவிப்பார்கள். பழைய பிரச்சனைகளை எல்லாம் எண்ணி எண்ணி உன் மனதை கஷ்டப்படுத்தி கொள்ளாதே. நீ பின்னோக்கி சென்று கொண்டிருக்கிறாய். பின்னோக்கி செல்வது தப்பில்லை என்று சொல்லவில்லை. பின்னோக்கி நடந்த விஷயங்களை பார்த்து ஆஹா, இதற்காகத்தான் என்னை பழி வாங்கினார்களா என்று யோசிக்கிறாய். நாம் வெளுத்ததெல்லாம் பால் என்று இருந்தோமே, அவர்கள் வஞ்சிக்கப்பட்டார்கள், உன்னை வஞ்சகம் செய்தார்கள். அப்படிப்பட்ட துரோகிகளுடைய பழகி கொண்டிருந்தேன், அவர்களுக்காக நான் உதவி பண்ணி கொண்டிருந்தேன் என்று ஆச்சரியப்படாதே, அதிராதே.
இதோ உனக்கான சந்தோஷத்தை உன் வாராகித்தாய் நான் கொண்டு வந்து விட்டேனே. விரைவில் கடந்து சென்றவையெல்லாம் போனதாக இருக்கட்டும் என்று நீ அமைதியாக இருக்கப் போகிறாய். நல்லதே நினைக்கும் என் பிள்ளைக்கு நல்லதையே நடக்கச் செய்யப் போகிறேன். அவர்களை எண்ணி நினைத்து வருந்தாதே. அதனால் தான் அப்போதே சொன்னேன், முகங்களை கண்டு அன்பை காட்டாதே, மனங்களை கண்டு அன்பை காட்டு என்று. ஏன்னா முகத்தின் அழகு மாறிடக்கூடும், மனதின் அழகு உன்னையே மாற்றிடக்கூடும் நல்லவைகளாக. செல்வமே, தோற்காமல் வென்றவர்கள் என்று யாரும் இல்லை. தோற்றுவிட்டோம் என்று கவலைப்படாமல் எப்படி ஜெயிப்பது என்று மட்டும் யோசி. வெற்றி நிச்சயமாக ஒரு முறை கிடைத்துவிடும். ஒரு முறை கிடைத்துவிட்டால் அடுத்தடுத்து உனக்கு அனுபவப்பட்டதால் பக்குவப்பட்டு அடுத்தடுத்து நீ வெற்றியை நோக்கித்தான் செல்வாய். தொட முடியாத தூரத்தில் உன் கனவு இருந்தாலும் இருந்தாலும் தொட்டு விடலாம் என்ற நம்பிக்கையில் நீ இரு. இப்போது வாழ்க்கையில் எதையும் எதுவும் சொல்லிவிட்டு வராது. ஆனால் வந்த எதுவும் எதையும் சொல்லிக் கொடுக்காமல் போகாது. என் செல்வமே, உன் வாழ்க்கையில் ஒரு மாற்றம் நடக்கப் போகிறது. கேட்டது கிடைக்கப் போகிறது, நினைத்தது நடக்கப் போகிறது. இன்று முதல் பார், நீ எடுத்து வைக்கும் ஒவ்வொரு அடிகளும் வெற்றிப்படிகளாக மாறும். என் பார்வை உன் மீது பட்டுள்ளது, உன்னுடைய பார்வை என் மீது பட்டுள்ளது. தங்கமே, கவலைப்படாதே தங்கமே, உன்னை எப்போதும் கைவிட மாட்டேன். கலங்காதே, கலங்கக்கூடாது என் பிள்ளை. நீ கலக்கமில்லாமல் நீ வாழணும் தங்கமே. அதைத்தானே இந்த வாராகித்தாய் பார்க்க ஆசைப்படுகிறேன். நீ நினைத்தது நிச்சயமாக நடக்கச் செய்வேன் தங்கமே. உன் வாழ்க்கையில் அனைத்து மங்களங்களும் நிச்சயமாக உண்டாகும். பயம், கவலை, விரக்தி உன்னை ஆக்கிரமித்துக் கொள்ளாமல் மட்டும் பார்த்துக்கொள். ஏன்னா இது அனைத்துமே உனது வளர்ச்சிக்கு தடையாக இருக்கும் என்பதை ஞாபகத்தில் வச்சுக்கோ. கால நேரத்தை வீணாக்கிவிடக்கூடாது. அந்த நேரத்தை தேவையற்ற சிந்தனைக்கும் கவலைகளுக்கும் இடம் கொடுத்து விடக்கூடாது. எல்லோருக்கும் வாழ்க்கையில் ஏமாற்றம் வரத்தான் செய்யும், துரோகம் இருக்கத்தான் செய்யும், தோல்விகள் கூட வரத்தான் செய்யும், இல்லை என்று சொல்லவில்லை. அதையெல்லாம் பொருட்படுத்தினால் நீ எப்படி வாழ்க்கை வாழ முடியும்? அனுபவத்தை எப்படி பெற முடியும்? எத்தனை பாடங்கள் நீ கற்றுக்கொள்ள முடியும்? சில விஷயங்களை நீ அப்படியே விட்டுவிட்டு அடுத்த இடத்திற்கு நகன்றுதான் செல்ல வேண்டும் தங்கமே. அப்படியே விட்டுவிட்டு அடுத்த நிகழ்வுகளை நோக்கி நீ சென்று கொண்டிருந்தால் தானே நல்லது. இந்த தாய் சொல்வது புரிகிறதா? என் மீது நீ கடும் கோபத்தில் இருக்கிறாய், எனக்கு தெரியும். ஒரு தாயின் கடமை தனது பிள்ளைகளுக்கு எக்காலமும் நன்மை நன்மையளிக்கக்கூடியதாக சிந்தித்து செய்ய வேண்டும் என்று எனக்கு தெரியும். அதைத்தான் நான் செய்கிறேன் தங்கமே.
நீ கேட்டது உடனடியாக தர வேண்டும் என்று எனக்கு விருப்பம்தான். ஆனால் அது உனக்கு நன்மை தராது என்று தெரிந்து கொண்டு எப்படி தருவது? கொஞ்சம் நிதானமாக யோசித்துதான் பாரேன். இந்த தாயின் மீது நம்பிக்கை வைத்து பொறுமையாக இரு தங்கமே. நல்லது நடக்கச் செய்வேன். முற்றிலுமாக என் பிள்ளைக்கு நான் நடக்கச் செய்வேன் தங்கமே. நீ அடிக்கடி கேட்பது என்னிடம், நான் என்ன தவறு செய்தேன் தாயே? ஏன் எனக்கு மட்டும் இப்படி நடக்கிறது? எனக்கு மட்டும் இது ஏன் இவ்வளவு சோதனை, இத்தனை வலி? ஏன் எல்லோரும் என்னை வந்து காயப்படுத்தி கொண்டே இருக்கிறார்கள் என்று புலம்புகிறாய். மற்றவர்கள் செய்த தப்பிற்கு, துரோகத்திற்கு என்னை ஏன் இப்படி குற்றவாளிகளாக பார்க்கிறார்கள்? மற்றவர்கள் செய்த தவறு இவர்கள் கண்ணுக்கு தெரியவில்லையா என்று ஆதங்கப்படுகிறாய். அவர்களுக்கு தெரியவில்லையா உண்மை எது என்று நீ புலம்புகிறாய். ஆனால் அவர்களுக்கோ அதை அனுபவித்துத்தான் புரிந்து கொள்ள வேண்டும் என்பது விதி தங்கமே, விதி. மற்றவர்களுக்காக யோசித்து உதவி செய்கிறாய், மற்றவர்கள் கஷ்டத்தை நினைத்து வருத்தப்படுகிறாய், மற்றவர்கள் வழிகளுக்காக பிரார்த்தனை செய்கிறாய். ஆனால் உன் வாழ்க்கை என்னும் மூச்சை உனக்காக சுவாசித்து விடு தங்கமே. உன்னை கொஞ்சம் நீ நினைச்சிக்கோ. நான் அடிக்கடி சொல்கிறேன், நீ மிகவும் அவசரப்படுகிறாய். உன்னையும் மனதில் நினைச்சிக்கோ. உனக்கான நல்ல பலன் நிச்சயம் உன்னை வந்தே சேரும். அதில் எந்தவித சந்தேகமும் இல்லை. ஏன்னா உனக்கு கவசமாக உன் வாராகித்தாய் நான் இருக்கிறேன் தங்கமே. உன்னை சீரும் சிறப்புமாக நல்ல பெயரோடு நிம்மதியான வாழ்க்கையை, மகிழ்ச்சி மிகுந்த வாழ்க்கையை அமைத்து கொடுப்பது இந்த வாராகித்தாயின் கடமை. வரும் காலம் பார், உன்னை குறைவில்லாமல் வாழ வைக்கப் போகிறது. அந்த காலம் உன்னை தானாய் தேடி வரப்போகிறது. இந்த தாயை நம்பு தங்கமே, நிச்சயமாக நல்லது நடக்கும். ஓம் ஸ்ரீ வாராகி தாயே போற்றி போற்றி.